நான் தான் எங்க ஆத்தா. எத்தனை சம்சாரி வந்தாலும் அத்தனை பேர் வந்தா தான் வாழ்க்கை.
வாடி பயந்தாரம் வாமே, பயந்தாரம் வாமே. டேய் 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 பட்டு, டேய் செல்லம், டேய் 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 பௌர்ணமி நிலவு.
வர முடியாது எங்க ஆத்தா.
அவ அமாச மூஞ்சி. டேய் உக்காங்கறா பாரு, அமாச மூஞ்சி தெரியும்.
ஏய் ஏய், யார் அம்மா?
ஏமே வா சின்னவா,
போதும் போதும், சரங்கா வாய் சேர முடிக்கினேன்.
சினிமா சினிமா.
ஒரு முட்டை மட்டும் போ.
டேய் அவங்க தான் பழம் கொடுக்கல,
ஐயோ
போலாம் போலாம். ஏய்
வீட்டுக்கு போறாங்க அவங்க ஆத்தா வீட்டுக்கு.
ஆமா, ஆய்க்கு போற பொண்ணு போற என்ன வேலைங்க?
நீ எங்க போறமா? ஓ, சோறு போடுற பொண்ணுக்கே வீட்டு விட்டு போறாங்க.
ஆமா, ஆ
போற கம்யூனிட்டி போ. இந்த ஊராமட்டு கொண்டான எடுத்து போற எந்த ஊர் நியாயம்?
இம்மா நேரம் கூத்தானே அவன் கூலி கொடுப்பான், நீயா கொடுப்பா?
இந்த புறம்போக்கு போய் அக்காலில் வாங்கி தர மாடா.
வாங்கி தரியா? சரி, வாங்கி தரதான் வரேன்.
வாடா கண்ணாடி ஒன்று, அது ஒரு தலை ஒன்று.
ஏறா டேய்.
டேய் வாமே, ஏய் ஏய் ஏய், அது செய்வது. வாமே வாமே வாமே.
சொல்லுங்க, எதுக்கு?
இப்ப ஏன் குடும்பம் கட்டுது இந்த கனியால?
ஆமா,
சரி, இக்கனியை ரெண்டு புலவா வந்து கொடுத்தா
பிரச்சனையே வராது.
அள்ளி கொடுத்தா தீர்ந்து போச்சா?
ஆமா
வா அப்படின்னு இல்லை. பெரியவங்க வா. என்ன ரவுடியா மேனியா? பொறுமையா பேசாம.
பார்த்து போடுங்க. வயசானவங்க
ரமண கோவிந்தா. கற்பனை பொற்பனை இருவரும் நம் மனையை சுத்தம் செய்து நம்முடைய இஷ்ட தெய்வம் சரதேவதையை பூஜித்து கனியை உண்ணுங்கள்.
நான் தான் நான் அதெல்லாம் பார்த்துக்குவேன்.
நடக்கிறது என்னன்னு பார்க்கலாம்.
ஐயா, நல்லது ஐயா.
போய்
ஏ கண்ணா
யாரு கூட
சொல்லுமா சொல்லுமா,
ஏன்டா டேய் எப்படிடா வா வார்த்தை அடுத்த அக்கா வந்தேன்.
என்ன கேட்டா நீ தான் சொல்லணும்.
உள்ள உட்கார முடியல.
பிறப்புக்கு கஷ்டப்பட்டது கிடையாது.
ஆமா,
நான் ஒரு அடிதான் அடிச்சிருப்பேன், ஒரு சொல்லுதான் சொல்லிருப்பேன்.
ஏன் சொல்ல மாட்டேன்? ஆ
ஏண்டா கூட பிறந்தல அப்படி இப்படி பேசிட்டா நம்மளுக்கு தாண்டா தாங்கும்.
ஆமா.
இந்த கேள்வி கேட்டாலே அந்த முகத்தை எடுத்து நான் எப்படிடா போறேன்?
ஆ அம்மா, இந்த மூஞ்சி போக முடியலையா?
ஆமாண்டா.
நான் ஐடியா கூட வரேன், யோசனை நான் தரவா?
என்ன ஐடியா? என்ன யோசனைமா?
அங்கே பனி மூஞ்சி இருக்கிறானா, அது வாங்கி கட்டின்னு போயிடு.
பனி மூஞ்சி வைக்கிறாங்க. இந்த மூஞ்சியை பாரு, இந்த பனி மூஞ்சி வைக்கிறது உங்க வீட்டில் இருக்கும். அது அறிவு.
என்னம்மா?
இதனால அந்த அறிவு எங்கடா வச்சது? எப்பா
ஆ தெருவில் வச்சு போச்சேச்சுங்க.
தப்பு கிடையாது. எருவில் வச்சா தான் மக்காது இருக்கும்.
அக்கா
அப்படியே அக்கா அப்படியே தூக்கி.
அக்கா, ஏங்க இவ்வளவு கோபம்? உனக்கும் குழந்தை கிடையாது, எனக்கும் குழந்தை கிடையாது. ஆகையால் ஒருவருக்கு ஒருவராக இந்த பழத்துக்கு இவ்வளோ பெரிய சண்டை. ஏங்க உனக்கு குழந்தை அந்த மாதிரி இருக்குமா, எனக்கு குழந்தை அந்த மாதிரி இருக்குமா?
சரி, இப்ப என்ன செய்யணும் கேக்குறியா?
நீயும் கொட்டி நானும் கொட்டி, அதனால தான் இந்த ஆட்டம்.
அது கொட்டி கொட்டி இருந்தாலும் இருக்கிற சுத்தம் செய்துட்டு வெளியே நம்ம சாப்பிடலாமா?
ஆகட்டும். ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே
ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே.
ஆகிய என் மனைவியாக
உங்க அக்கா ஊர் மேல போச்சு, நல்லா இருக்குதா?
எங்க அக்கா தான் ஊர் மேல போந்து இந்த அம்மா கேட்டுக்கிறாங்க போ.
சரி, என்ன சமாச்சாரம்?
ஆள் என்ன பாக்குறாங்களா, அவங்க கர்ப்பமாகறாங்க, வயிறு நோதான், நீ தான் பிரசவம் பார்க்கணும்.
ஏ ஏ டேய், அதுக்கு என்ன பண்ணணும் தெரியுமா?
என்ன பண்ணா?
3 டின்னு விளக்கெண்ண,
என்னது
3 டின்னு விளக்கெண்ண,
3 டின்னா? எப்பா
கும்பி சாம்பல் 4 மூட்டை.
4 மூட்டை. இந்த கொஞ்சம் அதெல்லாம் பத்தாது.
பத்தாது, 2 கூட்டாங்கல் போகணும்.
2 கூட்டம் அவரு.
தோட்டத்தில் கட்டி பிடிச்சிக்கணும்.
புத்தினா
ஆனால் நான் வர்ற சமயத்தில் இந்த ஊரில் இருக்கிற மைனர்லாம் பெருமொங்கல் வந்த கதை. நான் மீன்
அடே அப்பா பெருமாள் வர சொல்லு.
அரியாத்துல பெருமொங்கல் வந்த கதைடா.
டேய், இந்த அம்மா அறியாத வயசுல இந்த ஊருக்கு வந்தாங்கன்னா
ஒரு ஆளை விட்டு இல்லை மட்டை.
அப்படியே உன்னை சுத்தி சுத்தி வந்தாங்க.
ஆமா, எட்டி எட்டி பாப்பாருங்க பாரு என் ஊரை.
அதனால இப்ப கூட பாத்துனாங்கிறாங்க.
அப்படியா? சரி, நான் இந்த பிரஸ்தம் பார்க்கறேன்னு வச்சுக்கோ, கண்டபரம் மம்டி எடுத்து போகணும்.
கடப்பாரு மாப்பியா? ஏய், ஏன் கடப்பாரு மாப்பியா?
ஏன் ஏன்டா அந்த அளவுக்கு நான் பார்க்கறேன் வைத்தியம்
ஓ, அந்த அளவு பாக்குற. சரி சரி,
நேரமாகுது, ஏற்கிறாங்க.
வா சும்மா வா.
அம்மா என்னடி பண்ணுது?
ஐயோ பாட்டி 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 பாட்டி
அது பாய்ங்க, சும்மா இருக்கடி.
மூலையில் பட்டு நாளுங்களே, அது எப்படி சோகமா போறோம்?
எப்படி? அடடே, என்ன பண்ண அதுக்கா?
ஏன் உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்லையா?
கல்யாணம் ஆன பிறகு வந்து என்ன கேளு.
சரி, நான் உணாந்து வந்து போடுறேன், நீ சொல்லு, நீ பார்த்துக்கோ.
ஆ, எங்க விட்ற? இப்போ அந்த குழந்தைக்கு அரிசி துணுக்கு வெறும் நாக்கு மாவா கணக்கு வேஸ்ட் வேஸ்ட் போட பாரு.
வெறும் மாதிரியே செஞ்சு போட்டியா?
அது வர சொல்லு.
இந்த வர சொல்றேன்.
மெதுவாக சொல்கிற, காற்று அடிக்கும் போது
எப்போ மா
உடம்பு சூட்டு உடம்பா, சூட்டான உடம்பு வயிற்று தோட்டம் செஞ்சுக்கிறியாம்மா? ஏய் கண்ணு, வாடா.
ஓ, என்ன
நாட்டு கோழி ஒன்று பிடிச்சிக்கோ.
நாட்டு கோழி?
ஆ
அடடே, எதுக்கு வைத்தியமா?
ஆ, நாட்டு கோழி பிடிச்சிக்கிறியா?
நாட்டு கோழி. ஆ, மய மிளகா
இந்த மய மிளகாக்கு பாரு, தனியாக போடாத 1 கிலோ அரிசி.
1 கிலோ அரிசிக்கணும்.
ஆ ஆ, இட்லி அரிசி கலந்து குழம்பு வச்சு சாப்பிட்டா உடம்பு குளு குளுன்னு இருக்கும்.
சரி, அரிசிக்கிறேன். ஆ ஆ, சூடு உடம்பு.
ம்.
சரி, ரைட். ஆ,
என்னடி அம்மா, ஒரு வாரம் சாப்பிடக்கூடாது. ம், நொட்டி தாண்டி சாப்பிடணும், நொட்டி.
ஏய், ரொம்ப
ஆமாம், உடம்பு என்ன உடம்பு?
பாட்டி, என்னுடைய உடம்பு குளிர்ச்சா உடம்பு பாட்டி.
ம், சரி. டேய் கண்ணே, இங்க வா.
ஆ,
தலச்ச மாடுக்கு பாரு, எரு மாடு.
ஆமா.
என்னடா போடுற? அது ஒரு அர்ஜென்ட்.